ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் நடிகர் விமல் நடிக்கும் புதிய திரைப்படத்திற்கான பூஜை நடைபெற்றது ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் என்பதால் உள்ளூர் மட்டுமில்லாமல் வெளியூரிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர் இந்நிலையில் இன்று ஆடி பதினெட்டை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணியளவில் மாசானியம்மன் கோவிலில் நடிகர் விமல் மற்றும் புதிய கதாநாயகி சங்கீதா ஆகியோர் வருகை புரிந்து கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து பதினெட்டு வகையான மூலிகை அபிஷேகங்கள் நடைபெற்ற பின்னர் சிறப்பு தரிசனம் செய்தனர் இதனைத் தொடர்ந்து மாசானிகம்மன் கோவில் அருகே உள்ள தோட்டத்தில் வடம் திரைப்படத்திற்கு பூஜை நடைபெற்றது இந்த நிகழ்வில் தயாரிப்பாளர் டைரக்டர் மற்றும் டெக்னீஷியன் கலந்து கொண்டனா் மேலும் அங்கு வந்த பக்தர்களுக்கு விமல் மற்றும் புதிய பட கதாநாயகி சங்கீதா ஆகியோர் அன்னதானம் வழங்கினர் இன்னைக்கு ஆடிப்பதற்கு அதுவும் மாசாணியம்மன் கோயிலில் வந்து மாசாணி பிக்சர் சார்பாக ராஜசேகர் அவர்கள் ப்ரொடியூசர் என்ன இவங்களோட பேனரில் முதல் படமாக வடமுங்கிற படம் இந்த படத்துக்கான பூஜை வந்து இன்னைக்கு போட்டிருக்கோம் இன்னைக்கு படத்தோட இயக்குனர் கேந்திரன் அவர்கள் அந்த படத்தோட கதாநாயகி சங்கீதா அவர்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து கேமராமேனாக இருக்கட்டும் டெக்னீஷியன் எல்லாருமே இன்றைக்கி வந்து ஆடிப்பு இருக்குதுமா இன்றைக்கி மசானியம்மன் கோயிலேருந்து எங்களோட இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப சிறப்பாக இந்த பூஜையெல்லாம் நடந்தது விரைவில் இந்த படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பியமாக இருக்கிறது அதுக்காக இன்றைக்கி எல்லோரும் மசானியம்மன் கோயிலில் வந்திருக்கிறோம் படத்தோட பேர் வந்து வடம் வடம் நீங்கள் ரொம்ப நாளாக தேட்டர் பக்கத்துக்கு போக போகலாம் அப்புறம் போகும் இடம் மிக தூரம் இல்லைன்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுச்சு அப்புறம் வந்து ஓம்காளி ஜெய்காலின்னு ஒரு வெப்சீரீஸு ரிலீஸ் ஆகியிருக்கு இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கிறது வந்து ஏழாம் புரத்தம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு இப்போ அதை தொடர்ந்து இந்த வடமுங்கிற படம் வந்து அடுத்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சுக்கு மேலே ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் இந்த படம் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு காலையை பற்றின ஒரு படம் அது வடம் மஞ்சு வத்து ஜல்லிக்கட்டுல ரெண்டு இருக்கு மாடு ஓடும் போது பிடிக்கிறது உனக்கு வட அதுங்கிறது எல்லாம் சுற்றி உட்காந்து கயிறுல மாட்டை கட்டி அந்த அதை பற்றி இன்னைக்கு ஒரு டீட்டெயிலாக வந்து ஒரு சொல்லியிருக்காரு இந்த படத்தை பற்றி இன்னும் கதைகள் வந்து டைரக்டர் நிறைய சொல்லுவார் ஆனால் அதாவது தொடர்ந்து வந்து இதில் கொஞ்சம் ஆக்சன் கலந்துருக்கு நம்பக்கூடிய லெவலில் ஆக்சனாக இருக்கும்